வணக்கம் உறவுகளே, இது Avanthi Info channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னையில் எக்மோர் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்க போலீஸ் மியூசியத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இதுதான் அந்த எக்மோர் பேந்தேயான் ரோடு இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த மியூசியம் அமைஞ்சிருக்கு. அந்த மியூசியத்தோட முன்பகுதி இதுதான் என்ட்ரன்ஸு. வந்துடுமே தெரியும் நம்மளுக்கு, ஒரு பால் அடைஞ்ச ஒரு வண்டி நிற்கும், குண்டுகள்லாம் இருக்கும். பார்த்தாலே மியூசியம் கண்டுபிடிச்சிருவீங்க. சரி வாங்க, அப்படி உள்ளதான் என்ன தான் இருக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போகிறதுக்கு அடல்ட்ஸ்க்கு டிக்கெட் போய் எடுக்கிறோம். டிக்கெட் எடுத்தோம்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட் கவுண்டரில். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா. உள்ளே போய் நம்ம டிக்கெட் எடுத்துக்கலாம். யூபிஐ இருக்குது, எல்லாமே இருக்குது. போய் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, உள்ளே என்ட்ரி ஆனுமே நம்மளை சென்ட்ரி வந்து நம்மளை வரவேற்பாங்க. உள்ளே போனோம்னா அந்த காவல்துறையில் முன்ன காலத்தில் என்ன மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றத பற்றி பழமையான பொருட்கள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது.
காவல்துறையோட.
இதுதான் சைக்கிள். பல காலத்தில் சைக்கிளை பாருங்கள். இதுலேயும் போலீஸார் ரோந்து போயிருக்காங்க.
வாங்க சார்.
புல்லட்டு, பழைய புல்லட்டு. காவல்துறைக்கு வழங்கப்பட்ட அந்த வாகனங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு 4-5 வண்டி வச்சுருக்காங்க ஃப்ரண்ட்லேயே. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு 2 தளங்கள் இருக்குது. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்குள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புலி ஒன்று உருமிக்கிட்டு இருக்கோம்.
சார் கர்ச்சிக்குது ஏதோ சிங்கமா புலியா சார் அது?
ஒரு பழங்கால ஒரு காவல் சிற்பம், அது உடைஞ்ச நிலையில் இருக்குது. அதை எடுத்து அப்படியே பாதுகாத்து வச்சுருக்காங்க பிரிட்டிஷ் போலீஸு. முன்னாடிலாம் வந்து காவலுக்கு வந்து அரசர் காலத்தில் வந்து அதுக்குன்னு ஒரு தனி பிரிவு இருந்தது, அவங்க பார்த்தாங்க. ஆனால் வெள்ளைக்காரன் வந்ததுக்கப்புறம் காவல்துறையில் வந்து நம்ம ஆட்களை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதிகாரிகள் ஃபுல்லாகவும் காவல் உயர் அதிகாரிகளாகவும் கடைநிலை ஊழியர்கள் வந்து நம்ம இந்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்களாகவும் வச்சு அவங்க வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குனாங்க.
வணக்கம் சார், தலைவன் இருக்கேன்.
உள்ள என்ட்ரி ஆனமே தலைவன் போட்டால் தான் இருக்குது. மீசையை முறுக்கி விட்டு வீரப்பனை வந்து நம்மளால் மறக்க முடியாத ஒரு ஆளாக இருக்கார்.
ஆ?
அவரை பார்த்தீங்கன்னு வைங்க. ஆனால் அவரை என்கவுண்டர் பண்ணது போலீஸோட ஒரு தனிச்சிறப்பு தான். 2004 என்கவுண்டர் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன கருவிகள், போலீஸ் யூஸ் பண்ண கருவிகள் ஃபுல்லாக அப்படியே இருக்கும் பாருங்கள். இந்த சைடு பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம காவல்துறை தான். இது புதுசாக நம்ம யூஸ் பண்ணது கண்டமாயிடுச்சு, அதை அப்படியே பார்வைக்கு வச்சுருக்காங்க. இது தீயணைப்புத்துறையோட பெல். அப்படியே உள்ளே போனோம்னா இந்த பழங்காலத்தில் நம்ம யூஸ் பண்ணதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்ட சிறை. கோயம்புத்தூர்லேருந்து தான் அப்படியே அந்த வடிவம் மாறாமல் எடுத்துக்கு வந்து வச்சுட்டாங்க. 1979 மேஜர் பானர்மேன் வந்து எட்வர்டு கிளைவுக்கு எழுதின ஒரு லெட்ரு. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இந்த மாதிரி வெள்ளைக்கார அரசாங்கத்துக்கு வந்து எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம் சாட்டி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. அவர் கைப்பட எழுதின அந்த லெட்டர் இங்கே இருக்குது. அடுத்து கலைஞர் ஐயா. அது அந்த விங்கு, ஒவ்வொரு விங்குல இருக்க அவங்களோட சிறப்புகளை இங்கே பார்வையில் வந்திருக்கு. இது ஃபுல்லாக குவார்ட்டர்ஸ், போலீஸ் குவார்ட்டர்ஸு, ஸ்டேஷன், அந்த மாதிரி வந்து சிறப்புகளை ஒட்டியிருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் யார் யார் அப்படின்றத பற்றி அப்படியே ஒட்டியிருக்காங்க பாருங்கள். மேலே பாருங்களேன், இவர் தாங்க ஃபஸ்ட்டு இருந்த வெள்ளைக்கார துரை. துரைமாறுன்றது அங்கே அப்பையிலேருந்தே வந்துருச்சு. இப்போ வந்து இப்போ இருக்க டிஜிபி ஐயா. பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்துக்கு வந்து ஐஜி லெவலில் இருந்தாங்க, இப்போ டிஜிபி லெவலில் இருக்காங்க. அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. இப்பயுமே மெட்ராஸில் டிஜிபி ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா ஐஜி ஆஃபீஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. உள்ள ஸ்டாப்பிங் பேரே ஐஜி ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து குண்டு பாம் ஸ்குவாடுன்னு சொல்லுவோம்ல போலீஸில், அந்த பாம் சம்மந்தமாக டெட்டனேட்டரு, எது இந்த வெடிக்கக்கூடிய கருவிகள், அந்த வெடிக்கக்கூடிய கருவிகளை செயலிழக்கும் கருவிகள்னு சொல்லிட்டு போலீஸ் யூஸ் பண்ணுறது. இது ஃபுல்லாக இந்த சைடு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பாருங்கள். பசங்களையோ பொண்ணுங்களையோ நம்ம கூட்டு போனோம்னா அவங்க வந்து ஒரு இன்வால்மெண்ட் வரும். ஓ, இது இப்படி தானா? ஏன்னா வந்து அவங்க ஃபுல்லாக படம் வீடியோவில் தான் பார்த்துருப்பாங்க, நேரடியாக பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அந்த போலீஸ் மியூசியம் 10 ரூபாயில் நம்ம போய் உள்ளே போய் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்துடுறோம். அது ஒன்று தான். இது ஃபுல்லாக தேடுதல் கருவிகள். பாம்பை சர்ச் பண்ணுவோம்ல, கீழே கூடி சர்ச் பண்ணுறது அந்த மாதிரி.
இது காலி கேஸ் டப்பா. இது இதுக்குள்ளேயும் குண்டு இருக்கும். இது கிரானைட், மவுண்டட் கிரானைட்டு. இது துப்பாக்கி எரிகுண்டு. உள்ளே போட்டோம்னா டமால்னு அடிக்கும்ல, அந்த மாதிரி. இது ஃபுல்லாக வந்து மெட்டல் டிடெக்டர்ஸ் சர்ச் பண்ணுற, அது ஃபுல்லாக சர்ச் பண்ணி வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான கருவிகள். இது ஃபுல்லாக 6 அடிக்கு மேலே இருக்கும். உள்ளே கீழே அடியில் விட்டு நம்ம சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நாட்டு வெடிகுண்டு இதெல்லாம். நாட்டு வெடிகுண்டு நம்மளாக செய்கிறது, ஒரு எடுத்து எரிஞ்சினமே வெடிக்கும்ல, அந்த மாதிரி இது பண்ணுறது தான் நாட்டு வெடிகுண்டு. இது ஃபுல்லாகவே நம்ம வந்து பாம் ஸ்குவாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பாம் இன்கேஸ் வெடிச்சிச்சுன்னா அது வந்து நம்ம இந்த பாம் ஸ்குவாடு எடுக்கிறவரை பாதிக்கக்கூடாது. அதுக்காக அதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் இங்கே தயாராக வச்சுருப்பாங்க. வாங்களேன் காட்டுறேன் உங்களுக்கு, முன்னாடி இருக்கும். இந்த இது வந்து மாஸ்க் மாதிரி இருக்கும். பாம் வந்து பிளங்கெட். இது ஒரு வகையான இது ஃபுல்லாக வந்து அச்சடிக்கிற மாதிரி ஒரு ஃபுல்லாக கள்ள நோட்டு அடிப்போம்ல, இதுதான் அந்த கள்ள நோட்டு அடிக்கிறத பிடிச்சி. கள்ள நோட்டு கிருஷ்ணன் சொல்லி ஒருத்தன் ஃபேமஸான ஆள் இருக்கான். அவன் தான் மொத மொத கள்ள நோட்டு அடித்தவன், கோயம்புத்தூர்காரன். கேரளாவோட கொஞ்சம் சேர்ந்து அவங்களோட சேர்ந்து கள்ள நோட்டு கிருஷ்ணன் அவன் பேர். இந்த பாருங்க, அவன் அடித்த இது ஃபுல்லாக உள்ளே இருக்குது. இது ஃபுல்லாக காவல்துறை சிலை தடுப்பு பிரிவு சம்மந்தமான ஃபுல்லாக இது மீட்கப்பட்டது. பொன்மாணிக்கவேல் ஐயா இருந்தது உங்களுக்கு தெரியும். அவர் இருந்தது, அவருக்கு முன்னாடி இருந்தது எல்லா காவல்துறை அதிகாரிகள்னால மீட்கப்பட்ட சிலைகள். ஒரு சில சிலைகள் வந்து இங்கே வச்சுருக்காங்க. நம்ம மியூசியம் போனீங்கன்னா நேரடியாக பார்க்கலாம் ஃபுல்லாக வந்து சிலைகளை. இந்த சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செஞ்சுருக்காங்க. ஆனால் ஆட்டையை போட்டு வெளியூருக்குள்ளே விற்றுட்டாங்க. விற்ற சிலையை ஃபுல்லாக நம்ம போய் மீட்டிட்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை.
கண்டிப்பாக இருக்கும்.
இது ஃபுல்லாக ட்ரம்மு. இதுக்குன்னு ஒரு விங் இருக்கும். நம்ம பெரேடு பண்ணுறப்ப அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த விங் இது. அவங்க யூஸ் பண்ணுற கருவிகள் எல்லாமே வந்து இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. உள்ளே போனோம்னா ஒரு மணி நேரம் சாலிடாக நல்லா நீட்டாக பார்த்துட்டு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பற்றி ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த விங்க்கு நம்ம போகிறோம். ஐம்பன் சிலையெல்லாம் மீட்டது. ஒரு வீரன், வில்லை ஏந்திர மாதிரி ஒரு வீரன்.
அருமையான சிற்பங்கள் இருக்குது. இதை ஆட்டை போட்டு விற்றுருக்காங்க பாருங்க நம்ம ஆளுங்க. அம்மன் சிலை, பொக்கிஷங்கள்லாம் விற்றுருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கருவிகள், எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் சம்மந்தமானது. பழைய போலீஸில் யூஸ் பண்ண எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணுறாங்கள போலீஸில். காவல்துறையிலே நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா இந்த கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணுறாங்கல்ல, இதுதான் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா நானும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்டு. ரேக்ஸுன்னு சொல்லுவோம் இதுக்கெலாம். இந்த ரேக்ஸ் வந்து இந்த சப்ஸ்கிரைபர் பிரித்து கூட ஃபோனில் யூஸ் பண்ணுறோம்ல, இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்குலாம் தெரியாது. போலீஸுக்குன்னு சொல்லி தனி நெட்ஒர்க்கு, பிஎஸ்என்எல் ஏர்டெல் மாதிரி போலீஸுக்குன்னு தனி நெட்ஒர்க்லாம் இருந்துச்சு. இதுதான் டெலிகம்யூனிகேஷன், போலீஸோட டெலிகம்யூனிகேஷன். வாக்கி டாக்கில் பேசுகிறாரு, வண்டியிலேருந்து பேசுகிறாங்க, ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறாங்க. அதில் அந்த பழைய எக்யூப்மெண்ட்லாம் வந்து இதில் வச்சுருக்காங்க. என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது ரிப்பீட்டர் செட்டுன்னு சொல்லுவோம். ரிப்பீட்டர் நம்ம வாக்கி டாக்கில் பேசுகிறது இங்கேருந்து தான் த்ரூ ஆகும். இதுக்கு ஒரு டவரு, பிஎஸ்என்எல் ஏர்டெல் மாதிரி ஒரு டவரு போட்டுட்டு கம்யூனிகேஷன் இது பண்ணுவோம். இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா கமிஷனர் 1858 பவுடர்சன் அப்படின்றவர் தான் 56 கமிஷனராக இருக்கார், வெள்ளைக்காரன். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறது நம்ம ஐயா பேர் வந்து அருண் சார். 2024 அருண் சார் இருக்கார். அப்போ நம்ம சென்னை மாநகரத்தில் எவ்வளோ பேர் கமிஷனராக வாழ்ந்திருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, மக்களுக்காக சேவை பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவர் தான் வந்து முதல் தமிழ்நாட்டுக்காரர், இந்தியாக்காரர், ஃபஸ்ட்டு இந்தியன் கமிஷனர் 1919 போடுறாங்க. இதுதாங்க அவங்க உக்காந்த இடம். எப்பா பார்த்தாலே புல்லரிக்கும். எத்தனை பேர் இந்த இடத்துல உட்காந்துருப்பாங்க, மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருப்பாங்க. ஒரு ராஜா மாதிரி தானே கமிஷனர்ன்றது. இந்த மக்களுக்கு வந்து ராஜா மாதிரி தானே. எவ்வளோ வழக்குகள், எவ்வளோ பிரச்சனைகள் கமிஷனராக இருந்து சால்வ் பண்ணியிருப்பாங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்லேருந்து இருந்தாங்க, பவுடர்சன் இருந்தார்ல, அவர் ஃபோட்டோவிலேருந்து இப்போ நம்ம அருண் சார் ஃபோட்டோ வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி வச்சுருக்காங்க. கமிஷனராக யார் யார் ஒர்க் பண்ணது அப்படின்னு.
ஃபுல்லாக இருக்குது. இது செல்ஃப் துப்பாக்கி ஒன்று இருக்குது. இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ தான் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சிருக்கோம். மேலே போக வேண்டியதான், மேலே போக பார்க்குறோம். இது வந்து 1973 உஷாராணி இவங்க பேர். இவங்க தான் ஃபஸ்ட்டு உமன் எஸ்ஐ 1973. 73ல் யார் ஆட்சி இருந்தது? எம்ஜிஆர் ஐயா. 77ல் தான் வந்தார். கலைஞர் ஐயா இருந்திருக்கார். இதாங்க நம்ம பிரசிடென்சி, மெட்ராஸ் பிரசிடென்சி. மைசூர், திருவிதாங்கூர், இது ரெண்டும் தனி மாகாணம். பிரசிடென்சி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருந்திருக்குன்னு. உள்ளே போகிறோங்க, ஃபுல்லாக வந்து ஸ்வாடு, கத்தி, போலீஸ் யூஸ் பண்ண கத்தி ப்ளஸ் சீஸ் பண்ண கத்தி எல்லாமே இருக்குங்க உள்ள. எவ்வளோ பெரிய கத்தி வச்சுருக்காங்க பாருங்க. முன்னாடிலாம் துப்பாக்கி இருக்கும், இருந்தாலும் கத்தியும் அவங்க சைடில் சொருவி இருப்பாங்க ராஜா மாதிரி பாதுகாப்புக்காக. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை, இன்றைக்கி தான் பார்க்குறேன் பாருங்கள். ராஜாக்கள் யூஸ் பண்ண மாதிரியே இருக்கு பாருங்க. படத்தில் தான் பார்த்துருக்கோம், நேரில் வந்து பார்க்குறது ஒரு புதுவித அனுபவமாக இருக்குது. துப்பாக்கி வந்து AK-47, BK-47 சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய வகைகள் காவல்துறை யூஸ் பண்ணதை துப்பாக்கி ஃபுல்லாக இருக்குது. இன்னும் அந்த சைடு வாங்க, நாட்டு துப்பாக்கிலாம் நிறையா இருந்தது, காட்டுறேன். ஹைஎண்ட் ரகம், சின்ன 307லேருந்து AK-47லேருந்து முழுசாக காவல்துறை யூஸ் பண்ண துப்பாக்கி ஃபுல்லாக அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த இது சொல்லுவோம்ல, வெப்பன் அடித்தோம்னா வலிக்கும், லப்பர் குண்டு போட்டு அடிக்கிறது அந்த மாதிரி. இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, வஜ்ரா வாகனத்தில் ஃபிட் பண்ணியிருப்பாங்க. கண்ணீர் போகு குண்டு வீசும். இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த துப்பாக்கி நல்லா ரேக்கில் அடிக்கிருந்தாங்க, சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கே அருமையாக இருந்தது. இதுதான் வந்து கொஞ்சம் ஹை எண்டு 47 ரைஃபிள். இது வந்து கசாடாக் ரைஃபிள். இது இன்சாஸு. இந்த கண்ணெலாம் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. இது கைத்துப்பாக்கிகள், போலீஸ் யூஸ் பண்ண கைத்துப்பாக்கிகள்.
இன்னொன்று சொல்லணும்னா இதெல்லாம் லைஃப் பீரியடு முடிஞ்சிருச்சு. இதை எடுத்து போய் சுட்டுப்புறம்னு மட்டும் நினச்சிடாதீங்க, எதுவுமே ஒர்க் ஆகாது. இது ஃபுல்லாக குண்டு, அந்தந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த குண்டுகள் இருக்கும் பாருங்கள். நாட்டு குண்டு, நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். இது ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இது கண்ணீர் புகை குண்டு. இன்னும் துப்பாக்கி பிரிவே முடியல. துப்பாக்கி பிரிவு வந்து கொஞ்சம் லென்த்தாக நல்லா இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தா மட்டும் போகாது, அதில் வந்து வாசகங்கள் என்னென்னு சொல்லி எழுதியிருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டே அப்படியே வரலாம். இது ஃபுல்லாக நாட்டு துப்பாக்கி, நம்மளாக செய்கிறது இல்லை ஒருத்தன் செஞ்சு வச்சுருப்பேன், அதை போய் லைசன்ஸ் இல்லாமல் வாங்கிட்டு வர்றது. இது ஃபுல்லாக நாட்டு துப்பாக்கி, நாட்டு துப்பாக்கி, ரைஃபிள், கை துப்பாக்கி எல்லாமே இருக்கும் இந்த இடத்துல. பிரிட்டிஷ் யூஸ் பண்ணதுலேருந்து நம்மளுக்கு யூஸ் பண்ண கை துப்பாக்கி வரைக்குமே உள்ள டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. ஃபுல்லாக துப்பாக்கி தாங்க, துப்பாக்கி நிறைய வச்சுருக்காங்க. சரி, துப்பாக்கி முடிச்சுட்டு அடுத்த செக்மெண்ட் போகலாமா? ஆனால் வந்து துப்பாக்கி பார்த்தீங்கன்னா பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. AK-47 நிறைய ரகங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். கேலிபர்னு சொல்லுவோம், இந்த மாதிரி இது இருக்கும். இது வந்து நம்ம டிராஃபிக் விங்கு. அப்படியே வெளியே வந்தோம்னா டிராஃபிக் விங்கில் நம்ம என்னென்ன இது பண்ணியிருக்கோம். இது வந்து கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓவர் ஸ்பீடில் வரான்ல அது, இது public PA system, signal, CCTV அந்த மாதிரி ஃபுல்லாக இருக்கும். இதில் இது பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம்னா புகைப்பட கருவி ஒன்று இருக்குங்க. ஃபோட்டோ, அந்த காலத்தில் ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, அந்த புகைப்பட கருவி ஒன்று லென்த்தாக வச்சுருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஃபாரன்சிக் சயின்ஸுன்னு சொல்லுவோம்ல, அந்த செக்டாருக்குரிய ரூம் இது. ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இப்போலாம் வந்து டிஜிட்டல் ஆயிடுச்சு. மொதல் வந்து உருட்டி எடுத்து போவோம், இது ஃபாரன்சிக் சயின்ஸ் சம்மந்தமானது. இப்போ டிஜிட்டல் கைரேகை வச்சாலே நம்மளுக்கு ஃபுல்லாகவே அவரோட ஜாதகத்தையே காட்டிடும். ஆதார் லிங்க் பண்ணியிருக்கோம், எல்லாமே லிங்க் பண்ணி தானே இப்போ ஓடிட்டுருக்கு. ஆதார் கார்டை லிங்க் பண்ணிட்டோம், டிரைவிங் லைசன்ஸ் லிங்க் பண்ணியாச்சு, எல்லாமே லிங்க் பண்ணிட்டோம். உங்கள் கைரேகை மட்டும் இருந்தால் போதும், போலீஸ் வந்து எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. இதெல்லாம் பழைய யூஸ் பண்ண கேமராஸ், போலீஸ் யூஸ் பண்ண கேமராஸ்.
இப்போ எல்லாம் ஒர்க் ஆகாது, கண்டம் ஆயிடுச்சு. இது வந்து அந்த பழைய கேமரா பாருங்களேன், அது ஃபுல்லாக இங்கிட்டு தான் வச்சுருக்காங்க. ஆனால் சென்னை வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ஒரு 1 hour time spend பண்ணலாம். வந்துட்டு எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வர வேண்டியதுதான். ஃபுல்லாக கத்தியை பாருங்கள், ஃபுல்லாக அக்யூஸ்ட் யூஸ் பண்ணுது, அது ஃபுல்லாக டிஸ்பிளே வச்சுருக்காங்க பாருங்கள். வில்லம்போடு இருக்குங்க. இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ராஜா உட்காந்துற மாதிரி ஸ்வாடு, ஃபுல்லாக ஸ்வாடு இருக்கும், கத்தி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம வெளியே கிளம்பி ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து காவல்துறை அந்த பதக்கங்கள், அவங்க போய் எங்கெங்கே பதக்கங்கள் வாங்கினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது. அம்மா இருப்பாங்க, அம்மா இருக்காங்க, எடப்பாடி ஐயா. போலீஸ் ஸ்போர்ட்ஸ் போகிறாங்கல்ல, அவங்க வாங்குகிற கேடயங்கள் ஃபுல்லாக இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு இளைய தலைமுறைகளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த இடம் வந்து பார்த்தோம்னா. இந்த தடுப்பான்கள், காவல்துறை தடுப்பான்கள், செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக யூஸ் பண்ணுறது, புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்ஸ், இது பேட்டன் லைட்டுன்னு சொல்லுவோம், லத்தி பேட்டன் லைட்டு எல்லாம் இருக்குது. இது வந்து கைதி விலங்கு, இது வாங்கின பதக்கங்கள் எல்லாம் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு, நல்லாயிருக்குன்னு நான் சொல்கிறத விட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். போலீஸ் சம்மந்தமான அந்த பழைய இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க, வந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு போங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சென்னை வந்ததுனால இந்த பதிவை நம்ம எடுக்க முடிஞ்சது. கீழே பாருங்கள், அந்த மரம் பார்த்தீங்களா, அந்த இது. நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திப்போம்.